Hi hello welcome back to JTK kitchen. இன்றைக்கி தர்பூசணி தோல் வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். நான் அதுக்காக ஒரு கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ஊற வச்சு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகா, ஒரு கால் கப் அளவு தேங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். அது மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தர்பூசணியோட ரெட் கலர் பார்ட்டை எடுத்துகிட்டு மிச்சம் அந்த க்ரீன் கலர் பார்ட்டில் இருக்கிற தோலெல்லாம் நல்லா சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறிட்டு சேர்த்துருக்கேன். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்தா வாசனை நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாட்டர் மெலனோட தோலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சுருங்க. இன்னும் 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 15 நிமிஷம் கழித்து நல்லா ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு பொரியல் நல்லா குக் ஆகிருக்கும். அது கூடவே நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கோங்க. அதுக்கு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை உள்ளே போட்டு நல்லா கலரி இறக்கிக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர்.